கொங்கு பகுதியில வேட்டுவ கவுண்டர் அப்படின்ற ஒரு பிரிவை சார்ந்தவர்கள் நீங்க. இன்னைக்கு வேட்டுவ கவுண்டர்களுக்கு பிரதிநிதியே இல்லைன்றத அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கா என்ன?
கட்டாயம் இருக்கு.
ம்.
அதாவது கல் தோண்டா மண் தோண்டா காலத்து முன் தோண்டி மூத்த குடினா நீங்கள் வரலாற்றில் இன்னைக்கு கன்னிமாரா லைப்ரரி போய் எடுத்தீங்கன்னா முதல் குடி வேட்டூர் சமுதாயம் தான்.
ம்.
வேட்டூர் கவுண்டருங்கிற அந்த கவுண்டர் பட்டம் எட்டாம் நூற்றாண்டுல கிடைக்கப்பட்ட பட்டம். அது வரைக்கும் வேட்டூர் தான். நீங்களும் ஒரு வேட்டூர் தான். நீங்கள் ஹிஸ்ட்ரி போய் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அதாவது அங்கிருந்து தான் அங்கே வேட்டூர் இருந்தால் முதல் குடி. அதாவது சொல்லப்போனால் நம்ம இன்னைக்கு புராண கதை பேச வேண்டிய சூழல் இருக்குது, பேசிடுறேன் நான் பேசுகிறேன்.
ம். ம்.
சிவனுக்கு கண் கொடுத்த வம்சம் கண்ணப்பநாயனார், ஓகேங்களா? அவர் வேட்டூர் சமுதாயத்தை சார்ந்தவர். நேற்று தான் கண்ணப்பநாயனார் குரு பூஜை நடந்து இந்தியா முழுக்க நடந்திருக்கும், சரிங்களா?
ம்.
அவர் வேட்டூர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதே சிவன் கரூரில் அப்பிபாளையத்தில் சவுந்தர் நாயகிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கார். எப்படி பெண் இன்னைக்கு பெண் வீட்டார் முறை நடந்துகிட்டு இருக்கு கரூரில், இன்னைக்கு அப்டேட் அது வரைக்கும் நடந்துருக்கு. வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை, அவரும் வேட்டூர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
ம்.
முருகனுக்கு பெண் கொடுத்துருக்கும்போல சிவ வள்ளி வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை சார்ந்தவர், அது சரிங்களா?
ம்.
தென்பொதின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி ந நம்பிராஜர் தான் அந்த தென்பொதியை ஆண்ட ஆட்சி செஞ்சார். அவரோட பெண் வள்ளி வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை சார்ந்தவர்.
ம்.
சிவனுக்கு கண் கொடுத்துருக்குற பெண் கொடுத்துருக்குற அப்படின்னு வரலாற்று ரீதியாக இருந்தால் சொல்கிறபடி கொங்கு மண்டலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடிவேரி அணைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
அந்த கொடிவேரி அணையை கட்டவர் செம்ப வேட்டுவர். இன்னும் கல்வெட்டு இருக்குது. அது அரசா அரசாங்கத்தால் பா அரச ஆவண காப்பத்தால் பாதுகாப்பட்டு வந்துட்டு இருக்கு. அவரும் வேட்டுவர் கொண்ட சமுதாயத்தை சார்ந்தவர். பக்கத்து மாவட்டம் போனீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அல்லாலை இளையநாயருக்கு அரசியல் அப்போ தான் போன மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்கள் மூலமாக இரு இரண்டாவது ஆண்டு விழாவை தொட்டிருக்கு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அந்த மன்னர் வந்து அல்லாலை இளையநாயகர் சொல்லி நாமக்கல் சேற்றபாளையத்தில் அணைக்கிறவர். அது அப்படியே பக்கத்துலேயே நாமக்கல் இருந்து கொல்லிமலை போனீங்கன்னா கொல்லிமலையை ஆட்சி செஞ்ச முதலாம் நூற்றாண்டு மாமன்னர் வள்ளல் வல்விலோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொங்கு மண்டலத்தில் எந்த அரசருக்குமே அப்போ சிலை கிடையாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவரோட பொற்கரங்களாக வந்து திறப்புலா செஞ்சார். இரண்டு நாட்கள் அரசுகளாக கொண்டாடக்கூடிய சமுதாயம் வேட்டுக்குண்ட சமுதாயம். அந்த சமுதாயத்தோட வள்ளல் வல்விலோரிக்கு அவரே தன்னோட பொற்கரங்களை திறப்புலா செஞ்சு அவ்வளோ வரலாறுகள் நமக்கு இருந்துச்சு.
ம்.
இருந்த போதிலும் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் வேட்டுக்கொண்ட சமுதாயத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த திராவிட கட்சியில் மாவட்ட கழக செயலராக இருந்திருக்காங்க,
ம்.
சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, வாரிய தலைவராக இருந்திருக்காங்க. அதாவது ஒரே தொகுதி தான் மாற்றி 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 இங்கே சென்னையில் வேணால் சைதியார் வேணால் நின்று ஜெயிச்சார்.
ம்.
அதை தாண்டி அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பவானி சாகர் சட்டமன்ற தொகுதியில் தான் ரெண்டு திமுக கொடுத்தாலும் சரி அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. வேறு தொகுதி கொடுக்கல.
ம்.
அது வந்து தனி தொகுதியாக மாற்றப்பட்டதுக்கப்புறம் வேட்டுக்குடி சமுதாயத்துக்கு அரசியல் அங்கீகாரம் இல்லை.
ம்.
இதெல்லாம் இல்லைன்னுக்கு அப்புறம் தான் நாம கட்சி ஆரம்பிச்சு சங்கம் ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு தொடர்ந்து பணியாற்றிட்டு வரோம்.
ம். பெரும்பாலும் கொங்கு வேளாள கவுண்டர், வேட்டுவ கவுண்டர் எல்லாருமே ஒரு தாய் மக்களா அப்படிதானே ஒன்னாதானே நம்ம அங்க இருக்கோம்.
அதில் என்ன மாற்று கருத்து இல்லையே, அதுக்குன்னு இருக்கு.
ம்.
அதாவது
ஆனாலும் நம்ம மற்ற சமூகங்களுக்கு ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கலன்னு நம்ம தனியா அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்குல்ல இந்த நேரத்துல.
அதாவது நீங்கள் ரெண்டு நீங்கள் நானும் அண்ணன் தம்பி, ஓகேவா?
ஆமா. ம்.
என்னதான் இருந்தாலும் நீங்கள் பிரியாணி சாப்பிட்றீங்க, அண்ணன் சாப்பிட்டாருன்னு சொல்லி நான் நான் வந்து நான் வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும் போதுமா? நானும் சாப்பிட்டா தான் நான் நான் உயிர் வாழ முடியும்.
ம். ம்.
வெள்ளாள கவுண்டர் நாங்களும் அண்ணன் தம்பியை பழகினா கூட வேட்டை கவுண்டருங்கிறது ஒரு தனிப்பட்ட சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கான அரசியல் அங்கீகாரம் வேணும்னு சொல்கிறேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட சொன்னல, ஐயாயிரம் ஓட்டு இருந்தால் நீங்கள் ஒரு கவுன்சிலர் கொடுங்க, ஒரு சேர்மன் கொடுங்க, பத்தாயிரம் ஓட்டு இருந்தால் பத்தாயிரம் ஓட்டு இருந்தால் சேர்மன் கொடுங்க, முப்பதாயிரம் ஓட்டு இருந்தால் சட்டமன்றத்தில் கொடுங்க, ஐம்பதாயிரம் ஓட்டு அறுபதாயிரம் ஓட்டு எழுபதாயிரம் ஓட்டு இருந்தால் மாவட்ட செயலர் கொடுங்க, மந்திரி கொடுங்க, நான் தான் கேட்குறேன்.
ம்.
அப்படிங்கும்போது நான் தான் வேட்டுக்குடி சமுதாயத்துக்கான அரசியல் அங்கீகாரத்தை நான் இங்கே தரணும், அரசாங்கத்தை வலியுறுத்தி சொல்கிறத நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
அப்படி ஒரு ரெண்டு சமூகம் ஒன்றா இருக்கும், அண்ணன் தம்பியாக இருக்க, மாமாச்சனா பழகுனா மட்டும் பத்தாது, எங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் எனக்கு வேணும்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க அதிகமாக இருக்கிற தொகுதியில் அவங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதிகமாக இருக்கிற தொகுதியில் எங்களுக்கு கொடுங்க நான் சொல்கிறேன்.
உங்க சமூக மக்கள் பரவி கிடப்பது கொங்கு பகுதியில மட்டுமா அல்லது எல்லா இடங்கள்லயுமா?
அதாவது நான் அந்த போன ப்ரெஸ் மீட்டில் கூட கொடுத்துருப்பேன், மாநாட்டிலையும் தீர்மானம் நிறைவேற்றிருப்பேன். வேட்டுக்கொண்ட சமுதாயமானது வேடர், மலைவாழ் வேடர், புன்னம் வேட்டுக்கொண்டு, பூலு வேட்டுக்கொண்டு, வேட்டைக்காரன், வேட்டைக்காரன் நாய்க்கர், இந்த பக்கம் எடுத்துனா திருவண்ணா திருவண்ணாமலை, இந்த பக்கம் கிருஷ்ணகிரி எடுத்துனா வால்மீகி வேட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதாவது நாங்கள் வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே இருக்கிறோம்.
ம்.
அதிகமாக பரவலாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கொங்கு மண்டலங்கள், ஈரோடு, க கரூர், கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர், இந்த மாதிரியில் அதிகப்படியாக இருக்கிறோம். அதே போல் இந்த பக்கம் தென் மாவட்டம் தென் மண்டலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த பகுதிகளில் வந்து வேட்டைக்காரர். திருவண்ணாமலை எடுத்தோம்னா வேட்டைக்காரர் கவுண்டர்,
ம்.
விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பக்கத்தில் வேட்டைக்காரன் இருக்கிறோம். சில இடங்களில் வேட்டைக்காரன் நாய்க்கர்னு இருக்காங்க. ஆனால் எம்பிசியில் தான் இருக்கிறோம்.
ம்.
அதே இந்த பக்கத்தில் எடுத்தீங்கன்னா பிசியில் இருக்கிறோம். எங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் இருந்தால் வால்மீகி வேட்டுவர்னு இருக்காங்க.
வட மாவட்டத்துல.
ஆமாம், வால்மீகி வேட்டுவர்னு இருக்காங்க.
ம்.
அவங்க பிசியில் இருக்காங்க.
ம். ம்.
இதே கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது புரைவளை ஜமீன். அப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜமீன், மிகப்பெரிய ஜமீன்னா அது புரைவளை ஜமீன்.
ம்.
அங்கே வந்து பூலுக்கு ஒன்றுன்னு இருக்கும், அங்கே பிசியில் இருக்கிறோம்.
ம்.
ஓகேங்களா, புரியுது இல்லைங்களா? இதெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரே பேரில் அறிவிக்கணுங்கிறதா எங்களோட காலங்காலமான தொடர்ச்சியான அறிவிப்பை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
இத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் வந்து இதை ஒருங்கிணைக்கிறதுக்கு எந்த தலைவர் வரல.
ம்.
இத்தனை சமுதாயமாக நம்ம இருக்கிறவங்க சொல்ல சொன்னது ராஜ்கவுண்டர் ஆகிய நான் தான், ராஜ்குமார் ஆகிய நான் தான்.
ம்.
இது வரைக்கும் அதையெல்லாம் யாரையும் ஆர்கனைஸ் பண்ணல, ஒரு தலைவர் இல்லை. நம்ம தேடுறோம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு தேடும்போது நான் மொ நான் மொடக்குறிச்சியில் வசிக்கும் போது, நான் ஆரம்பத்தில் இருக்கும்போது என்ன நம்ம ஒரு நம்ம ஒரு இருபதாயிரம் பேர் இருப்போம்னா நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
இந்த தொகுதியில் நம்ம இருபதாயிரம் பேர் இருக்கோம்னு நினைக்கிறோம். நாற்பது பஞ்சாயத்து, அதாவது ஊராட்சி பேரூராட்சியெல்லாம் சரி நாற்பது பஞ்சாயத்து தேடி பார்த்தா ஒரு பத்து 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 பஞ்சாயத்து தலைவர் நம்ம இருந்துக்கிறோம். தேடும் போது தான் தெரியுது. ஆனால் ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கூட இவ்வளோ இருக்குன்னு பார்த்தா நான் போய் பார்க்கும்போது தான் தெரியுது, நான் நான் இருக்கிற பஞ்சாயத்தில் ரெண்டாயிரம் பேர்னா ஆயிரம் பேர் நாங்கள் இருக்கோம்.
ம்.
அப்படியே தேடி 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 பார்க்கும்போது நாங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் பேர் மொடக்குறிச்சியில் இருக்கிறோம். பக்கத்தை கோபியில் எடுத்தாலும் நாற்பதாயிரம் பேர் இருக்கிறோம். அரவக்குறிச்சி எடுத்தால் இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம். பரமத்தியில் எடுத்தால் முப்பது முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம்.
ம்.
இப்போ அதே மாதிரி தங்கமணி தொகுதி எடுத்தீங்கன்னா குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் எடுத்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேர் இருக்குது, நூறு ஊர் இரநூறு ஊர் ஊர் இருக்குது.
ம்.
இதையெல்லாம் இப்படி எல்லாம் தேடி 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 போது நம்ம இவ்வளோ பெரிய சமூகமாக இருக்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் இப்போ நான் என்னோட வயசுக்கு நான் வந்து பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் பாஸ் பண்ணி போயிருக்கிறேன். அத்தனை மக்களை சந்திச்சிருக்கோம். சந்திக்கும் போது நம்ம இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருந்துமே நமக்கு அரசியல் அங்கீகாரம் இல்லை.
ம்.
சசிகலா இருக்கிறப்ப தேவ சமுதாயத்துக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க, என்னென்ன பண்ணாங்க. அந்த காலகட்டம் தான் கொங்கு வேளாளர் சமுதாயம் நல்லா வேகமாக வளர்ந்து வருது.
ம்.
புரி புரியுதுங்களா? தீரன் சின்னமலைக்கு மணி மண்டபம் அதெல்லாமே சம்திங் பண்ணி வெளியில் வளர்த்துற மாதிரி ஒவ்வொரு சமூகத்தையும் ஒவ்வொருத்தர் பண்ணி சொல்கிற கால் வேணுமில்ல. எங்கள் சமுதாயத்தில் பெரிய பெரிய லீடர் சொல்லணும்னா சைதை துரைசாமி சொல்லலாம்.
ம்.
அவர் வந்து அதிமுகவில் உங்களுக்கு தெரியும், பேர் சொன்னாலே தெரியும், ஒரு ட்ரஸ்ட்டில் இருக்கார். அவரெல்லாம் வந்து ஒரு சமூகம் சார்ந்து போகல.
ம்.
எங்களுக்கு முன்னாடி இருந்த ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய இருந்திருக்காங்க, எங்கள் திமுக இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. அவங்க எல்லாமே தன்னையே வளர்த்திக்கிட்டு பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணி போயிருந்ததை தானே அந்த அரசியல் அடையாளப்படுத்த முடியும். இப்போ நான் வந்து தான் சொல்லி நாங்கள் வந்து மாநாடு போட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் பண்ணும்போது தான் ஒரு சமூகம் இங்கே பாதிக்கப்படுது, மக்கள் தொகை இந்த அளவுக்கு இருக்காங்க ரிப்போர்ட்டில் இப்போ தான் வருது.
ம்.